வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? பார்லிமெண்ட் செஷன் குளிர்கால கூட்டத்தொடர் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பல்வேறு மசோதாக்கள் இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட இருக்கு அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். எப்போதுமே பார்லிமெண்ட் செஷன் தொடங்குறது அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து சில விஷயங்கள் வந்து பேசுவார். எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், பார்லிமெண்ட் சுமூகமாக நடக்க ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவார். இந்த வாட்டியும் இன்னைக்கும் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு, பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பார்லிமெண்டை ஆக்கப்பூர்வமாக, இந்த செஷனை ஆக்கப்பூர்வமாக நடத்த எதிர்க்கட்சிகளுடைய ஒத்துழைப்பு வந்து தேவை. ஆனா சில கட்சிகள் பார்லிமெண்ட் செஷன் சுமூகமாக நடக்கிறத சீர்குலைக்க முயற்சி பண்றாங்க. சில கட்சிகள், அதிகார பசி கொண்ட கட்சிகள் பொதுமக்களால், வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. சமீபத்தில் தான் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்துச்சு. இந்த முடிவு இண்டி கூட்டணிக்கு பலத்த அடியை வந்து கொடுத்திருக்கு. வரலாறு காணாத தோல்வி அடைஞ்சிருக்காங்க இண்டி கூட்டணி மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். அதை மறைமுகமாக சுட்டிக்காட்டி பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. அதிகார பசி கொண்ட கட்சிகள் வாக்காளர்களால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. பார்லிமெண்ட்ல மக்களுக்காக காங்கிரஸ் என்றுமே பேசியதில்லை அப்படின்னு இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. வழக்கமாக பிரதமர் வந்து இந்த பார்லிமெண்ட் செஷன் அன்னைக்கு பேசும்போது எந்த கட்சி மீதும் விமர்சனமெல்லாம் முன்வைக்க மாட்டாரு. எதிர்கட்சிகளுடைய ஒத்துழைப்பு தேவை அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஆனா இந்த வாட்டி ஸ்ட்ரெயிட்டா காங்கிரஸ் அட்டாக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பல உலக நாடுகள் இந்தியாவை நம்பிக்கையுடன் பார்க்கறாங்க, இந்தியாவை ரொம்ப பெருமையாக, இந்தியா மீது நம்பிக்கை கொண்டு பார்க்கறாங்க. அதனால அதனை வலுப்படுத்தக்கூடிய வகையில் நம்மளுடைய பார்லிமெண்ட் செஷன் இருக்கணும், அதுக்கு எதிர்கட்சிகளுடைய ஒத்துழைப்பு அவசியம் அப்படின்னு பாரத பிரதமர் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இன்னைக்கு பேசியிருக்காரு. எப்பெல்லாம் பாராளுமன்ற செஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுதோ எதிர்கட்சிகளுக்கு ஒரு டாபிக் வந்து கிடைச்சிரும். இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா அதே அதானிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்த பார்லிமெண்ட்ல வந்து கூச்சல் குழப்பத்தை ஏற்படுத்த எதிர்கட்சிகள் ஒரு பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு பாஜக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. குறிப்பா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் அதானி மீது ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்கல்ல, சில ஒப்பந்தத்தை பெறுவதற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்கள் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் பிடிவாரண்ட் வந்து பிறப்பிச்சாங்க அதானிக்கு. இதை நம்ம பார்த்திருப்போம். இப்போ இதை வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக எடுக்க இண்டி கூட்டணி முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதானியை ஏன் இன்னும் கைது பண்ணல அப்படிங்கிற மாதிரி இப்போ பல்வேறு கேள்விகளை பார்லிமெண்ட்ல எடுக்க பிளான் பண்ணியிருக்காங்க. பாஜக என்ன செக் வைக்கிறாங்க அப்படின்னா, அதானி குழுமம் சூரிய மின்சக்தி ஒப்பந்தத்தை பெறுவதற்காக சில மாநில அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததாக புகார் முன்வைக்கப்பட்டிருக்குல்ல, அது எந்தெந்த மாநிலங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் எதுவும் கிடையாது. தமிழ்நாடு திமுக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம், அடுத்து ஆந்திர பிரதேசம் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சி செய்த போது நடந்த நிகழ்வு இது.
அடுத்து ஒடிஷா பிஜு ஜனதா தளம் ஆட்சியில் இருக்கும்போது நடந்தது. இது மாதிரி பாஜக ஆட்சி செய்யாத போது நடந்த நிகழ்வு இது. அதனால இந்தி கூட்டணிக்கு தான் இது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். பார்லிமெண்ட்ல இதை பத்தி யாராவது பேசினாங்கன்னா இந்தி கூட்டணியுடைய லட்சணம் வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த மணிப்பூர் விவகாரம் இருக்கு பார்த்தீங்களா, அது குறித்தும் கேள்விகள் கோஷங்களை எழுப்ப இந்தி கூட்டணி முடிவு எடுத்திருப்பதாக செய்திகளை பார்க்குறோம். பிரதமர் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. பாஜக ராகுல் காந்தி அவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, என்ன கிண்டல் பண்றாங்கன்னா, ராகுல் காந்தி காங்கிரசுடைய ஹெட்டாக பொறுப்பேற்று, காங்கிரஸ்ல ஒரு பெரிய லீடராக பொறுப்பேற்று, இது எத்தனாவது தோல்வி தெரியுமா காங்கிரஸுக்கு? 89வது தோல்வி அப்படின்னு பாஜக மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுக்கு பிறகு பல்வேறு கிண்டல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பாரத பிரதமர் modi அவர்களும் செய்தியாளர் சந்திப்பில் அதை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 80ல இருந்து 90 தோல்விகள் பார்த்தவங்களாம் பொதுமக்கள் 80ல இருந்து 90 வாட்டி ஒரு கட்சிக்கெல்லாம் தோல்வி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமும் அவங்க வந்து திருந்துற மாதிரி தெரியல, பார்லிமெண்ட் செஷனை நடக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் modi காங்கிரஸை டைரக்டா வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் பல்வேறு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட இருக்கு, நிறைவேற்றப்பட இருக்கு. அதில் மிக முக்கியமான மசோதா என்ன அப்படின்னா, 9வது மசோதாவாக வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்திருக்காங்களே, அது வந்து நிறைவேற்றப்பட இருக்கு இந்த குளிர்கால கூட்டத்தொடரில் அப்படின்னு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. எந்தெந்த மசோதாக்கள் நிறைவேற்றப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து மத்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதில் 9வது இடத்துல வக்ஃபு சட்ட திருத்த மசோதா வந்து இருக்குது. ஸோ இதை பாஜகவினர் ரொம்ப வைரலாக ஷேர் பண்றாங்க. தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல என்ன டிபேட் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திக்கும் போது நிருபர் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த அதானி குழும விவகாரம் இருக்குல்ல, தமிழகத்தை சேர்ந்த ஒரு அதிகாரிக்கு அதானி குழுமம் லஞ்சம் கொடுத்திருக்காங்க, திமுக ஆட்சியில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது பார்த்தீங்களா. இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காரு. திமுகவுடைய ஹெட்டுக்கு தெரியாம இது எப்படி வந்து நடந்துச்சு, இது தொடர்பாக முதலமைச்சர் வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பெரிய அறிக்கை வந்து கொடுத்திருக்காரு. இப்போ அது குறித்து கேள்விகள் எழுப்பும் போது, அது மட்டும் இல்லாம பாஜக என்ன ஷேர் பண்றாங்கன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு தகவல் வந்துச்சு, அதானி அவர்கள் இங்க சபரீசன் அவர்களை வந்து மறைமுகமாக சந்திச்சிருக்காரு, அதானி சபரீசன் சந்திப்பு மறைமுகமாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் சில நாட்களுக்கு முன்னாடி வெளிவந்துச்சு. அது குறித்து அதுக்கும் இதுக்கும் ஏதாவது ஒரு லிங்க் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எழுப்பப்படுது. பாஜக கேள்வி எழுப்புறாங்க. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இது குறித்து முதலமைச்சர் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. முதலமைச்சர் உடனே என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு வேலை இல்லை, தினமும் ஏதாவது ஒரு அறிக்கையை அவர் வந்து வெளியிட்டுக்கிட்டே இருப்பாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் இந்த பதிலை சொல்லி உடனே அங்கிருந்து நகர்ந்து போயிடுறாரு. இதற்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. தமிழக அரசியல்ல மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர், அவர் ஒரு விஷயத்தை பத்தி கேள்வி கேட்டா அதுக்கு ப்ராப்பரான விளக்கம் கொடுக்க வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. அதை விட்டுட்டு மருத்துவர் ராமதாஸ் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு முதலமைச்சர் அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. எதுக்கெடுத்தாலும் பாஜகவை பிளேம் பண்றதுக்கு அதானியை வந்து டார்கெட் பண்ணிக்கிருந்தாங்க திமுக. இப்ப என்ன வெளியே வந்திருக்கு அப்படின்னா, அதானி குழுமத்தோடு திமுகவுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்ப செய்திகள் வெளிவந்த உடனேயே சமாளிக்க முடியாம இப்படி வந்து பேசியிருக்காரு அப்படின்னு annamalai கடும் விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இப்ப இந்த டாபிக் தமிழக அரசியல்லையும் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.